உங்களுக்கு உடம்பு சூடு அதிகமா இருக்கா? அப்பனா நான் சொல்றத பண்ணுங்க, உடம்பு சூடை ஈஸியா கம்மி பண்ணிடலாம்.
உடம்பு சூடு இருந்தா என்னென்ன பாதிப்பு வரும்னு தெளிவா சொல்லு. அதுக்கப்புறம் நீ சொல்ற மாதிரி நாங்க பண்றோம்.
தலைமுடி கொட்டு, முகத்துல பிம்பிள்ஸ் அதிகமா வரும், சிறுநீரகம் போகும்போது எரிச்சல் இருக்கும், வயிறு வலி, உடம்பு சோர்வு, கண் எரிச்சல், நெஞ்சு எரிச்சல் எப்பயுமே இருக்கும்.
நீ சொல்றது என்ன சுத்தி இருக்கிற எல்லாருக்குமே இருக்கு, எனக்கு இருக்கு. இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கு இருந்த இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க.
காலையில எழுந்த உடனே 1/2 லிட்டர் தண்ணியை குடிங்க. அதுக்கப்புறம் உடம்புக்கு தேவையான தண்ணியை அப்பப்போ குடிங்க. பாதாம் பிசினை நைட்டு தண்ணியில போட்டு ஊற வச்சிருங்க. காலையில பாலை போட்டு குடிச்சிட்டு வாங்க. சியா விதைய சப்ஜா விதைய தண்ணியில ஊற வச்சு அந்த தண்ணியை கூட குடிச்சிட்டு வரலாம். நைட்டு தூங்கும் போது தொப்புள் பகுதியில தேங்காய் எண்ணெய் விட்டு 10 நிமிஷம் வச்சிருங்க. அதுக்கப்புறம் கால் பாதத்திலும் தேய்ச்சிட்டு வாங்க. இதே மாதிரி தொடர்ந்து பண்ணீங்கன்னா உடம்பு சூடெல்லாம் கம்மியாகும். ஆனா ஒரிஜினல் தேங்காய் எண்ணெயா இருக்கணும்.
நைட் டைம்ல சிக்கன் அதிகமா சாப்பிடக்கூடாது, ஐஸ் வாட்டர் குடிக்கக்கூடாது, முக்கியமா எண்ணெய் பொருள் எதுவுமே சாப்பிடக்கூடாது. அதை விட முக்கியமா நைட்டு நல்லா தூங்கணும். இதை தானே சொல்ல போற? நீ சொல்ற மாதிரி நாங்க பண்றோம்.
வீக்லி 2 டைம் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க. பாய்ஸா இருந்தா புதன் சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க. பெண்களா இருந்தா செவ்வாய் வெள்ளி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வாங்க. உடம்பு சூட குறைக்க மோர் குடிச்சிட்டு வரலாம். வெந்தய தண்ணியை குடிக்கலாம். ஊற வச்ச வெந்தயத்தை சாப்பிட்டு வரலாம். புதினா சட்னியாவும் எடுத்துக்கலாம். புதினா ஜூஸாவும் குடிக்கலாம். கத்தாழை juice, lemon juice, orange juice குடிச்சிட்டு வரலாம். பழைய சாதம், சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டு வந்தா உடம்பு சூடு சூப்பரா குறையும். தர்பூசணி, வெள்ளரிக்காய், இளநீர், நுங்கு இதெல்லாம் உங்க கண்ணில் பட்டா கண்டிப்பா வாங்கி சாப்பிடுங்க. முடி கொட்டுறவங்க ஃப்ரெண்டுக்கும் பிம்பிள்ஸ் அதிகமா இருக்கிற ஃப்ரெண்டுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you.